உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
மதுரை, பிப்ரவரி 15, 2025. பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி மதுரையில் விடுதலை சிறுத்தை கட்சி மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேங்கை வயல் வழக்கு நீதி விசாரணை ஆணையம் அமைக்க வலியுறுத்தியும், பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றக் கோரியும், திருப்பரங்குன்றம் இந்து இஸ்லாம்களுக்கு இடையே சமூக நல்லிணக்கத்தை சிதைக்கும் சனாதனவாதிகளை கைது செய்யக் கோரியும், தமிழகத்தில் தொடரும் சாதிய படுகொலைகள் மற்றும் வன்கொடுமைகளை கண்டித்து மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் சார்பில் சிம்மக்கல் ஆறு முச்சந்தி திடல் பகுதியில் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பி. ரவிக்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னிலை சிம்மக்கல் முருகன், வரவேற்புரை வேலு. சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மாநில முதன்மைச் செயலாளர் ஏ.சி. பாவரசு கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மற்றும் விடுதலை புலியம்மாள், பா. கதிரவன், ராம்குமார் பாண்டியன், தொண்டரணி பரமசிவம், டிபிஐ முத்து, பூமிநாதன், மரியதங்கம் மற்றும் முன்னாடி பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். பாலகிருஷ்ணன், மதுரை மாவட்ட செய்தியாளர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, காரல் மார்க்சுக்கு, ஆயுதே மில்லத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. வேங்க வயல் பிரச்சனையை, வேங்க வயல் வழக்கினை சிபிஐ விசாரணை நடத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக.
அரசு வழக்கு போடாதே, வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. போலீசே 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 போலீசே, வேங்க வயல் மக்கள் மீது, வேங்க வயல் மக்கள் மீது பொய் வழக்கு போடாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு காவல்துறை வேங்க வயல் வழக்கினை, சிபிசிஐடி வழக்கினை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வேங்க வயல் சிபிசிஐடி வழக்கினை, வழக்கினை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு, தமிழக அரசு வேங்க வயல் வழக்கினை சிபிஐ விசாரணை நடத்து, சிபிஐ விசாரணை நடத்து. தமிழக அரசு, தமிழக அரசு தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழகத்தில் நடைபெறும் சாதிய வன்கொடுமைகளை, சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசே தடுத்து நிறுத்து. நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. தீவிரமாக, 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 தீவிரமாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரப்படுத்து, தீவிரப்படுத்து. அறிவித்திடு, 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 அறிவித்திடு.
உசிலம்பட்டி பகுதியை, உசிலம்பட்டி பகுதியை வன்கொடுமை பகுதியாக, சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதிய வெறியாட்டத்தை, சாதிய வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே சாதிய வன்கொடுமைகள் தொடர்கிறது, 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 தொடர்கிறது. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. கல்லூரி மாணவனை, கல்லூரி மாணவனை ஐயாசாமி, ஐயாசாமியை கொலைவெறி தாக்கு நடத்திய, கொலைவெறி தாக்கு நடத்திய சாதி வெடித்த கயவர்களை, சாதி வெடித்த கயவர்களை வன்கொடுமை சட்டத்தில், குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்து, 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 சிறைப்படுத்து. மாணவனை தாக்கிய
மதுரை மாநகர் மாவட்டம் தெற்கு பகுதி சார்பில் வேங்கைவயல் வழக்கினை சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். அதுபோல உசிலம்பட்டி பகுதியில் வேட்டியை ஏற்றி கட்டினதுக்காக தாக்கிய சாதி வெறிகளை கண்டித்து உசிலம்பட்டி பகுதியை சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுபோல சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகிலே கல்லூரி மாணவனை தாக்குதலால் புல்லட்டில் ஏறினதுக்காக, ஏன் தொடரில் பரப்பெல்லாம் புல்லட் ஓட்டலாமா அப்படின்னு கேட்டு வெட்டியிருக்கிறார்கள். அவன் கை வலது கை இடது கை இழந்திருக்கிறது. வலது கையிலே பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சாதியவாதிகளை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறைப்படுத்த வேண்டும். தமிழகத்திலே தொடரும் சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை தமிழக அரசு தீவிரப்படுத்த வேண்டும். தமிழகத்திலே பள்ளிக்கூடங்கள், கல்லூரியிலே தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள், தொல்லைகள் நடைபெற்று வருகிறது. அவர்களை கண்டு குறிப்பாக மாணவ கல்லூரி பள்ளிகளிலே அவர்களை பாதுகாப்ப ஒவ்வொரு பள்ளியிலும் குழு அமைத்து அந்த பாலியல் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு தமிழக அரசு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். குறிப்பாக தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கல்வி அலுவலர்களை அழைத்து கூட்டம் போட்டு இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமிழக அரசுக்கு உடனடியாக அனைத்து கல்லூரி பள்ளி மாணவர்களை ஆசிரியர்களை அழைத்து இந்த கூட்டத்தை போட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இது தொடரும் வண்ணமாக இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இது போன்ற வன் உணர்ச்சிகளை, வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி பகுதியில் தொடர்ந்து சாதிய வன்கொடுமை நடந்து வருகிறது. செருப்பு போடக்கூடாது, வண்டி மாட்டில் ஏற்றக்கூடாது, வேட்டியை ஏற்றிக் கொள்ளக்கூடாது, கொடிமரங்கள் ஏற்றக்கூடாது என்று தொடர்ந்து அங்கே இருக்கின்ற சாதியவாதிகளும் மதவாதிகளும் தாழ்த்தப்பட்ட மக்கள் பேரில் யார் இயக்கம் கொடியேற்றினாலும் தடுத்து வருகிறார்கள். இது போன்ற வன்கொடுமைகளை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் என்ன பொறுப்பு?
ஏசி பாவரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலாளர்.